Hi students, welcome to our academy. Forest exam பத்தி நம்ம அடுத்தடுத்து கண்டினியூஸ் நம்ம டீடைல்ஸ் வீடியோ நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். எல்லாருமே கேட்டிருந்தது சிலபஸ் கேட்டிருந்தீங்க. நமக்கு இன்னைக்கு இந்த வீடியோல எக்ஸாம் பேட்டர்ன் அண்ட் சிலபஸ் பார்க்க போறோம். ஓகேங்களா? நான் வீடியோ சொல்றதுக்கு வீடியோ டீடைல்ஸ் சொல்றதுக்கு முன்னாடியே நான் சொல்லிடுறேன், இந்த சிலபஸ்ல சேஞ்சஸ் இருக்குவதற்கான அதிக வாய்ப்பு இருக்கு. நான் இதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய சிலபஸ் தான் காமிக்கிறேன். ஓகேங்களா? நான் சேஞ்சஸ் இருக்கிறது பெரிய சேஞ்சஸ் எதுவுமே இருக்காது. எப்படி நம்ம ஹிஸ்டரி எப்படி எப்படி மாத்தி போட்டாலும் அதே ஹிஸ்டரி தான் வரப்போகுது. ஓகே, சயின்ஸும் அதே பேட்டர்ன் தான். ஓகேங்களா? இப்போ சிலபஸ் வந்து அதோட எக்ஸாம் பேட்டர்ன்ல சின்ன சின்ன சேஞ்சஸ் வரலாம், கொஸ்டினுடைய லெவல்ல சேஞ்சஸ் வரலாம். ஆனா சிலபஸ் எதுவும் மாறாது. அதே வார்த்தைகள், அதே பாடத்திட்டம் அதே மாதிரி தான் இருக்க போகுது. சின்ன சின்ன விஷயங்கள் எக்ஸ்ட்ரா கூடுதலாக சேர்ப்பதற்கான வாய்ப்புகள் வேணா இருக்கலாம். ஓகேங்களா? நம்ம சிலபஸ் பத்தி எக்ஸாம் பேட்டர்ன் பத்தி பேசுறதுக்கு முன்னாடி நீங்க இதுக்கு முன்னாடி டவுட்ஸ் எல்லாம் கேட்டிருந்தீங்க. ஆல்ரெடி வந்து ஃபர்ஸ்ட் வீடியோ கொடுத்து சொல்லிருந்த டவுட்ஸ் வந்து லாஸ்ட் வீடியோஸ் நம்ம சொல்லிட்டோம். இப்போ லாஸ்ட் வீடியோஸ்ல ஒரு சில பேர் டவுட்ஸ் கேட்டிருந்தீங்க. திருப்பி திருப்பி நிறைய பேர் கேட்கறது, கேர்ள்ஸ் இந்த எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணலாமா அப்ளை பண்ணலாம் கேக்குறீங்க. நான் திருப்பி சொல்லிட்டேன், கேர்ள்ஸ் தாராளமா அப்ளை பண்ணலாம். அவங்களுக்கு வேகன்சி ஒதுக்கியே வச்சிருவாங்க. அந்த வேகன்சில வந்து பாய்ஸ் வந்து போட்டியே போட முடியாது. ஓகேங்களா? அது உங்களுக்கு தனிப்பட்ட வேகன்சி இருக்குது, உமனுக்குன்னு வேகன்சி கண்டிப்பா இருக்குது. ஓகே, தாராளமா அவங்க எழுதலாம். நான் இன்னும் கூடிய விரைவில் அடுத்த வீடியோக்கள் ஏதாவது நான் வீடியோ சொல்லும் போது மேபி ஸ்பிளிட் ஆஃப் கொஸ்டின் அந்த அடுத்த வீடியோ நம்ம பார்க்கலாம். ப்ரீவியஸ் இயர்ல எத்தனை இந்த எக்ஸாம்ல எத்தனை இந்த சப்ஜெக்ட்ல எவ்வளவு கொஸ்டின் கேட்டிருக்காங்க பாக்குறதுக்கு முன்னாடி நம்ம அந்த வேகன்சி டிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் வேகன்சி நான் சொல்லிடுறேன், காமிச்சிடுறேன். டிஸ்பிளே போட்டு போன தடவை வேகன்சில டிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் வேகன்சி காமிச்சிடுறேன், பாத்துக்கோங்க. ஆனா பெண்கள் தாராளமா இந்த எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணலாம். ஓகே, அடுத்து வேற என்ன கேட்டிருந்தீங்க அப்படி பாத்தீங்கன்னா, ஃபாரஸ்ட் எக்ஸாமுக்கு, அதாவது சக்திவேல் ஜெய ஜெய சாரி ஜெயமாறன் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் கேட்டிருந்தாரு. ஃபாரஸ்ட் எக்ஸாமுக்கு லைசன்ஸ் ஹெவி இருக்கணுமா இல்ல பேட்ச் மட்டும் போதுமா சார் சொல்லுங்க சார் கேட்டிருந்தீங்க. என்ன அப்படி பாத்தீங்கன்னா, ஃபாரஸ்ட் எக்ஸாமுக்கு கண்டிப்பா லைசன்ஸ் வேணும். அதாவது அந்த ஃபாரஸ்ட் கார்டுலேயே ரெண்டு வகையா இருக்கு. ஓகேங்களா? ஃபாரஸ்ட் கார்டுல நார்மலா எல்லாருமே அப்ளை பண்ற மாதிரி ஃபாரஸ்ட் கார்டு, இன்னொன்னு forest guard with driving licence அப்படின்னு இருக்குது. இப்போ இதுல வந்து எதுவுமே தேவையில்லை. இது நார்மல் பிளஸ் டூ முடிச்சிருந்தா அந்த கேண்டிடேட் மட்டுமே அப்ளை பண்ணலாம். ஓகேங்களா? இவங்களுக்கு டிரைவிங் லைசன்ஸ் தேவையில்லை. நான் தெளிவா சொல்லிட்டேன் பாருங்க. ஃபாரஸ்ட் கார்டுல ரெண்டு வகையான போஸ்டிங்ஸ் இருக்குது. இன்னொரு போஸ்டிங்ஸ் தான் forest guard with driving licence. இவங்களுக்கு வேலை வந்து டிரைவிங் லைசன்ஸ் டிரைவிங் பண்றது மட்டுமே தான். ஓகே, இவங்களுக்கும் qualification plus two plus driving லைசன்ஸ்ல three years experience இருக்கணும். ஓகேங்களா? த்ரீ இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். அது ஹெவியா லைட்டா அப்படி பாத்தீங்கன்னா நோட்டிபிகேஷன் வந்து மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. எல்எம்ஓ அப்படி எல்எம்வி அப்படின்னு சொல்றாங்க. லைட் மோட்டார் வெஹிக்கிளுக்கும் ஹெவி மோட்டார் இந்த ரெண்டுல எது இருந்தாலும் ஓகே தான். ஆனா three years okay reputed firm, அதாவது ஒரு நல்ல கம்பெனியில ஒரு மூணு வருஷம் சர்வீஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்ததற்கான ஒரு சர்டிபிகேட் ஏதாவது இருக்கணும். ஓகேங்களா? பேட்ச் அந்த மாதிரி டீடைல்ஸ் எதுவுமே அந்த மாதிரி வார்த்தைகள் எதுவுமே மென்ஷன் பண்ணல. அங்க மென்ஷன் பண்றது எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிபிகேட் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப த்ரீ இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிபிகேட் இருக்கணும் ஒரு நல்ல கம்பெனில. ஹெவி வெஹிக்கிள் அப்படிங்கிறது தேவையில்லை. ஓகே, எதனால ஹெவி இருந்தாலும் ஓகே, நார்மலா இருந்தாலும் ஓகே தான். ஓகேங்களா? அப்புறம் லைசன்ஸ் ஓகே. அதுக்கப்புறம் வந்து அந்த ஆட்டோமொபைல் பத்தி, அதாவது அந்த பைக்கு காரை பத்தி இருக்கக்கூடிய மெக்கானிசம், அந்த இது அது சம்பந்தமான அந்த படிப்பறிவு இருக்கணும். ஓகே, பேசிக் நாலேஜ். அதுதான் நார்மலா ஓட்டு இருக்கும்போது ஏதாவது ரிப்பேர் ஆனா அது சரி பார்க்கக்கூடிய திறமை இருக்கும். அதுதான் சொல்றாங்க பேசிக், அதுதான் செக் பண்ணிக்குவாங்க. ஆனா இது மட்டும் நம்ம நீங்க பார்த்து வச்சுக்கணும். Okay, licence heavy sorry heavy அல்லது நார்மல் த்ரீ இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் certificate இருக்கணும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து டிரைவிங் இருக்கக்கூடியது அந்த போஸ்டிங்க்கு உமன் அப்ளை பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு ஜெயப்பிரியா ஒருத்தவங்க கேட்டிருந்தீங்க. அதுக்கு பார்த்துட்டீங்கன்னா அது நோட்டிபிகேஷன் வந்ததுக்கு அப்புறம் தான் அது தெரிய வரும். ஓகே, போன தடவை நோட்டிபிகேஷன்ல டிரைவிங் லைசன்ஸ் இருக்கக்கூடிய வேகன்சிக்கு தொண்ணூத்தி ரெண்டு வேகன்சி கிட்ட இருந்து கொடுத்திருந்தாங்க. ஏன்னா போன தடவை நான் சொல்லியிருந்தேன் கேரி ஃபார்வர்டு வேகன்சி அதிகமா இருந்தது. அதனால இந்த தடவை அந்த தடவை போன தடவை கேட்கும்போது இதுக்கு அதிக வேகன்சி இருந்தது. இந்த தடவை இதுக்கு அதிகம் வருங்கிறது எதிர்பார்க்க முடியாது, ரொம்ப கம்மியா கூட இருக்கலாம். ஓகேங்களா? ஏன்னா வந்து டிரைவர்லாம் ஒரு தடவை ஃபில்அப் பண்ணிட்டாங்கன்னா அவங்க ரிட்டையர்ட் ஆகிற வரைக்கும் அவங்க இருந்துருவாங்க. ஓகேங்களா? மேபி ப்ரமோஷன் ஏதாவது போயிருந்தா கொஞ்சமா வருவதற்கான வாய்ப்பு தான் இருக்கு. போன தடவை மாதிரி தொண்ணூத்தி ரெண்டு அந்த அளவுக்கு பல்கா வர வாய்ப்பு இல்லை. ஆனா இது வந்து நல்லா வரும். ஓகேங்களா? ஏன்னா இது வந்து இந்த இது இந்த போஸ்டிங்ல இருந்தா ஃபாரஸ்டருக்கு ப்ரமோஷன் ஆயிருக்காங்க நிறைய பேர், அதோட வேகன்சி கிரியேட் இருக்குது, அதனால அதிகம் வரலாம். ஓகே, அப்போ வந்து அது நோட்டிபிகேஷன் வந்தாதாமா தெரியும். சிலபஸ் கொடுக்குறோம் இன்னைக்கு, அதுதான் சிலபஸ் கேட்டிருந்தீங்க, சிலபஸ் கொடுக்குறோம். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா சார் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் இருக்குமா? நான் போன வீடியோல ஃபர்ஸ்டே நான் சொல்லிட்டேன். ஓகேங்களா? கண்டிப்பா எலிஜிபிலிட்டி டெஸ்ட் இருப்பதற்கான வாய்ப்பு ரொம்பவே அதிகமா இருக்குது. ஓகேங்களா? T N U S R B board மாதிரி T N P S C board மாதிரி எலிஜிபிலிட்டி டெஸ்ட் தனியா டெஸ்ட் வைக்கலாம். அது scoring. Okay, eligibility cum scoring, அதாவது அந்த அது எலிஜிபிலிட்டி தமிழ் எடுக்கக்கூடிய மார்க்கையும் நமக்கு எக்ஸாம்ல சேர்ப்பாங்களாங்கிறது மட்டும் தான் நமக்கு நோட்டிபிகேஷன் வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியும். ஓகேங்களா? ஃபார் எக்ஸாம்பிள் பிசில தமிழ் எலிஜிபிலிட்டி ஸ்கோரிங் டெஸ்ட் கிடையாது, அது வெறும் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் தான். இவ்வளவு மார்க்ஸ் எடுத்தீங்கன்னா இந்த பேப்பரை எவாலுவேட் பண்ணுவாங்க அப்படிதான் சொல்லியிருந்தாங்க. அது ஸ்கோரிங் கிடையாது. ஓகேங்களா? அதே மாதிரி டிஎன்யூஎஸ் இந்த இந்த போர்டு இந்த அப்ளிகேஷன் வந்து நோட்டிபிகேஷன் வந்ததுக்கு அப்புறம் தான் நமக்கு தெரியும். ஆனா எலிஜிபிலிட்டி இருப்பதற்கு வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமா இருக்கு, தமிழ் எலிஜிபிலிட்டி. ஓகேங்களா? நெக்ஸ்ட் டவுட்டு எலிஜிபிலிட்டி இருக்குமா கேட்டிருந்தீங்க. அப்புறம் மே மேற்படி பார்த்தீங்கன்னா நம்மளுடைய அந்த பிசிக்ஸ் அந்த இது கேட்டிருந்தீங்க. நான் சொல்லிட்டேன், திருப்பி திருப்பி அதே தான் சொல்ல போறோம். ஏதாவது ஒரு சப்ஜெக்ட் படிச்சிருந்தாலே போதும், அதுதான். ஓகேங்களா? ரைட். இப்போ வந்து நம்ம ஃபர்ஸ்ட் எக்ஸாம் பேட்டர்ன் பார்த்துட்டு நான் சிலபஸ் பார்த்துடுறேன். சிலபஸ் பார்த்துட்டீங்க, சிலபஸோட பிடிஎஃப் தமிழ் மீடியம் நான் காமிச்சிடுறேன். அதுக்கப்புறம் நான் அதை எங்க சென்ட் பண்றேன்னு சொல்லிடுறேன். ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து forest guard and forest guard with driving licence. ஓகேங்களா? வன காப்பாளர் சொல்றாங்க. அந்த பதவிக்கான எக்ஸாம் பேட்டர்ன் ஃபர்ஸ்ட் பார்த்துடலாம். ஓகேங்களா? எக்ஸாம் பேட்டர்ன் வரைக்கும் பழைய பேட்டர்ன் தான் இது, சப்ஜெக்ட் டு ரிவிஷன், அதாவது இது மாறுதலுக்கு உட்படும் எக்ஸாம் பேட்டர்ன். நான் சொல்ற பேட்டர்ன் தான் இருக்கும்னு நினைக்காதீங்க, இது போன தடவை எக்ஸாம் பேட்டர்ன். இனிமேல் அப்படி நோட்டிபிகேஷன்ல ஏதாவது மாறுதல்கள் இருக்கலாம். ஓகேங்களா? டூ ஹவர்ஸ் கொடுக்குறாங்க. ஓகேங்களா? இரண்டு மணி நேரம் கொடுக்குறாங்க. ஒன் பிப்டி மார்க்ஸுக்கு டெஸ்ட் வைக்கிறாங்க. ஓகேங்களா? ஒன் பிப்டி மார்க்ஸுக்கு டெஸ்ட் வைக்கிறாங்க, டூ ஹவர்ஸ் வைக்கிறாங்க. இது வந்து forest guard and forest guard with driving licence வைக்கிறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபாரஸ்ட் வாட்சர். ஓகேங்களா? அதாவது வன காவலர் சொல்றாங்க. இது அடிமட்ட நிலைமையில இருக்கு போஸ்ட். வன காவலருக்கு த்ரீ ஹவர்ஸ் கொடுக்குறாங்க. ஓகேங்களா? த்ரீ ஹவர்ஸ் கொடுக்குறாங்க.
ஹண்ட்ரட் மார்க்ஸ் தான் டெஸ்ட். ஓகேங்களா? த்ரீ ஹவர்ஸ் கொடுக்குறாங்க, ஹண்ட்ரட் மார்க்ஸ் தான் டெஸ்ட். இதுக்குள்ளதான் நம்ம என்னென்ன சிலபஸ் வரப்போகுது. ஓகேங்களா? அப்போ வந்து பேட்டர்ன் பார்த்துக்கோங்க. Two hours one fifty marks. Forest watcher வன காப்பாளராக இருந்தாங்கன்னா டென்த் குவாலிஃபிகேஷன் இருக்குல்ல, இது இந்த எக்ஸாம் வந்து டென்த் குவாலிஃபிகேஷன் இருக்கக்கூடிய எக்ஸாம். இது பார்த்துட்டீங்கன்னா டுவெல்த் குவாலிஃபிகேஷன் இருக்கக்கூடிய எக்ஸாம். ஓகேங்களா? Forest watcher three hours hundred marks இருக்கு. ஓகே, இதுதான் வந்து பாத்தீங்கன்னா எக்ஸாம் உடைய பேட்டர்ன். இப்போ அடுத்து நம்ம பார்க்க போறது எக்ஸாம் சிலபஸ் பார்க்கணும். ஓகேங்களா? ஓகே, சிலபஸ் பார்த்துக்கோங்க. என்ன அப்படி பாத்தீங்கன்னா வன காப்பாளர் வன காவலர் தேர்விற்கான பாடத்திட்டங்கள் ரெண்டு பேருக்கும் சேம் சிலபஸ் தான். ஓகேங்களா? சிலபஸ்ல எந்த விதமான மாற்றம் இல்லை. போன தடவை வந்தது இவங்க நோட்டிபிகேஷன் சிலபஸ் கொடுக்குற மாதிரி எதுவுமே பண்ணல. இது எல்லாமே போன தடவை வந்ததை வச்சுதான் நம்ம சொல்றோம். ஓகேங்களா? நோட்டிபிகேஷன் தனியா சிலபஸ் கொடுக்காம மொத்தமா சிலபஸ் வன காப்பாளருக்கும் வன காவலருக்கும் மொத்தமா சிலபஸ் கொடுத்துருவாங்க. இதுல வன காப்பாளர் அப்படி எடுக்கும்போது அவங்களுக்கு அவங்களுக்கு எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் டுவெல்த் குவாலிஃபிகேஷன் டுவெல்த் ஸ்டாண்டர்ட் இருக்கலாம். அதாவது ஹெச்எஸ்சி தரம் அப்படின்னு சொல்லுவாங்க, உயர்கல்விக்குரிய தரத்துல இருக்கும். அதுக்கு சிக்ஸ்த் டு டென்த்தும் வரும், பிளஸ் ஒன் பிளஸ் டூ வரும். ஓகேங்களா? வன காவலர் அப்படி எடுக்கும்போது டென்த் குவாலிஃபிகேஷன், அதனால டென்த் லெவல்ல இருக்கும், எஸ்எஸ்எல்சி ஸ்டாண்டர்ட்ல இருக்கும். ஓகே, அப்போ அது ஹெச்எஸ்சி ஸ்டாண்டர்டு, இது எஸ்எஸ்எல்சி ஸ்டாண்டர்ட். அப்ப ஸ்டாண்டர்டை பாத்துக்கோங்க. சிலபஸ் எல்லாமே ஒண்ணுதான்ப்பா, ஆனா அதோடைய தரம் கொஸ்டினுடைய லெவல் வந்து டிஃபர் ஆகும். ஓகேங்களா? ரைட். இப்போ சிலபஸ் ஒவ்வொரு சிலபஸ் ஒவ்வொரு எத்தனை யூனிட் இருக்குதுன்னு நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா அலகு ஒண்ணுல பொது அறிவியல் வச்சிருக்காங்க. ஓகே, அறிவியலை பொறுத்த வரைக்கும் நாலு டாபிக் எப்பவும் போல என்னதான் அப்படி பாத்தீங்கன்னா இயற்பியல், வேதியியல், தாவரவியல், விலங்கியல், மொத்தம் நாலா பிரிச்சு வச்சிருக்காங்க. இப்ப இயற்பியலை பொறுத்த வரைக்கும் எப்பவுமே இயற்பியல், வேதியியல் இந்த ரெண்டு பல்கா இருக்கும். அது இயற்பியல்ல கொஞ்சம் அதிகமாவே இருக்கு. என்னதான் பாருங்க, பேரண்டத்தின் அமைப்பு. அந்த பேரண்டத்தின் அமைப்புல நம்ம என்னெல்லாம் படிக்கணும்னா எப்படி வந்து நம்மளோட யூனிவர்ஸ், ஓகே, நம்மளுடைய உலகம் எப்படி உருவானது, இங்கிலீஷ்ல இருக்குது. ஓகே, இங்கிலீஷ்ல இருக்குது. உலகம் எப்படி உருவானது இதெல்லாம் பார்க்கணும். அடுத்து பொது அறிவியல் விதிகள். ஓகே, நம்ம நிறைய படிச்சிருப்போம். ஓகே, நியூட்டன்ஸ் லா படிச்சிருப்போம், ஆர்கிமிடிஸ் விதிகள் படிச்சிருப்போம். நம்ம நிறைய சயின்ஸ் நம்ம படிக்க படிக்கக்கூடிய விதிகளை இங்க படிக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா புதிய உருவாக்கமும் கண்டுபிடிப்புகளும். கண்டிப்பா என்னென்ன மிஷின்ஸ் எல்லாம் யார் யார் இன்வெர்ட் பண்ணா அந்த மிஷினுடைய பயன் என்ன. ஃபார் எக்ஸாம்பிள் கால்வனோமீட்டர், அதோடைய பயன்பாடுகள் என்ன. அப்புறம் பாத்தீங்கன்னா அம்மீட்டர், அதோடைய பயன்பாடுகள் நம்ம நிறைய படிச்சிருப்போம். ஓகேங்களா? இது எல்லாமே அந்த மிஷினு, அதோட கண்டுபிடிப்புகள், அதுக்குரிய என்ன பயன். ஓகேங்களா? அடுத்து பாருங்க, தேசிய அறிவியல் ஆராய்ச்சி கூடங்கள். ஓகேங்களா? நிறைய இடங்கள் இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து தோல் ஆராய்ச்சி கூடம் ஒரு இடங்கள்ல இருக்குது. அப்புறம் பாத்தீங்கன்னா அணு ஆராய்ச்சி கூடம் இருக்குது. இந்த மாதிரி இந்தியாவில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய அளவு இருக்கக்கூடிய அணு இதெல்லாமே புக்லேயே இருக்குது, படிச்சுக்கலாம். ஓகேங்களா? அப்புறம் பருப்பொருட்களின் பண்புகள், இதெல்லாம் பெரிய டாபிக். ஓகே, பருப்பொருட்கள்னா திரவம், திடம், இது எல்லாத்தையும் பத்தி நம்ம படிக்கணும். அப்புறம் பாத்தீங்கன்னா இயக்கங்கள், அப்புறம் இயற்பியல் அளவுகள், அளவீடுகள் மற்றும் அலகுகள், இது எல்லாத்தையும் நம்ம வந்து என்ன படிக்கணும். விசை ஒரு அலகா படிக்கணும், வெப்பம், இந்த மாதிரி எல்லா விஷயத்தையும் நம்ம படிக்கணும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் அளவீடுகள். அடுத்து விசை, இயக்கம், ஆற்றல், இது எல்லாமே ஒரே டாபிக். எல்லாமே ஸ்கூல் புக்ல இருக்கும். இந்த ஒவ்வொரு டாபிக்கை வச்சுமே டென்த் புக்ல, நைன்த் புக்ல, செவன்த் புக்ல எல்லாத்தையும் ஒரு லெசனே இருக்கும். ஓகேங்களா? அது இயக்கம், இயக்கத்தை பத்தி படிக்கணும். ஓகே, அதுதான் பாத்தீங்கன்னா வட்ட வட்ட இயக்கம், அப்புறம் மைய நோக்கு விசை, மைய நோக்கு விசை, மைய விலக்கு விசை, இந்த மாதிரி ஒவ்வொரு இதுல இருந்து ஒவ்வொரு வகைகளை படிப்போம். ஓகேங்களா? அடுத்து காந்தவியல், மின்சார, இதான் டென்த் புக். காந்தவியல், மின்சாரவியல், மின்னணுவியல். அது பாத்தீங்கன்னா வெப்பம், ஒளி, ஒளி, அதாவது லைட்டு, சவுண்ட், இந்த விஷயத்து எல்லாமே இருக்கும். ஓகே, இதெல்லாம் லென்ஸ் படிக்கணும். அந்த குவி லென்ஸ், குழி லென்ஸ், அப்புறம் வந்து அந்த ஒளியில இருந்து அலைகள், நெட்டலைகள், குறுக்கலைகள், இந்த மாதிரி வந்து இயற்பியலை பொறுத்தவரைக்கும் கொஞ்சம் வைடு நிறைய விஷயங்கள் படிக்கணும். ஆனா எல்லாமே மேக்சிமம் சிக்ஸ்ல இருந்து டென்த்துக்குள்ள படிச்சாலே கொஞ்சம் கவர் ஆயிரும். கொஞ்சம் டுவெல்த்தையும் நம்ம படிக்கணும். ஓகேங்களா? கொஞ்சம் லெவன்த் டுவெல்த்ல ஃபார் எக்ஸாம்பிள் லைட் அப்படிங்கிற ஒரு டாபிக் வந்து லெவன்த்லயோ டுவெல்த்ல இருந்தா அந்த சிலபஸ்ல நம்ம படிச்சுக்கணும். படிச்சிட்டோம்னா நமக்கு வந்து ஃபாரஸ்ட் கார்டு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். ஓகேங்களா? நான் முடிஞ்ச என்ன வர வரக்கூடிய அடுத்த வீடியோக்கள்ல நம்ம வேர் டு ஸ்டடியும் நான் போட்டுறேன். ஓகேங்களா? எந்தெந்த டாபிக் எந்தெந்த லெசன் எங்க எங்க இருக்குன்னு சொல்லிட்டு வேர் டு ஸ்டடி நான் போடுறேன். ஓகேங்களா? அடுத்து வேதியியலை பொறுத்த வரைக்கும் கம்மியா கொடுத்துருக்காங்க. தனிமங்கள், சேர்மங்கள், அமிலம், காரங்கள், உப்புகள், செயற்கை உரங்கள், உயிர்கொல்லிகள், நுண்ணுயிர்கள். ஓகே, இதுல இந்த இந்த மூணு டாபிக் ரொம்ப முக்கியம்ப்பா. அமிலம், காரம், ஓகே, பிஹெச் வேல்யூ தான் கேட்பாங்க. அடுத்து தாவரவியலை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கை அறிவியலின் முக்கிய கருத்துக்கள், உயிரினங்களின் பல்வேறு வகைகள், உணவூட்டம், திட்ட உணவு, சுவாசம். ஓகே, ரொம்ப முக்கியமானது. அதாவது தாவரங்கள் எப்படி உணவூட்டம் அளிக்கிறது, அந்த ஃபுட் செயின், ஃபுட் சைக்கிள் எல்லா விஷயத்தையும் இதுல படிக்கணும். அடுத்து விலங்கியல் கொஞ்சம் அதிகமா இருக்கக்கூடியது, அது ரத்த ரத்த சுழற்சி ரொம்ப முக்கியமானது. இதயம் எல்லாமே இதுல லிங்க் ஆயிரும். ஓகேங்களா? ஒரு விஷயத்தோட இன்னொரு விஷயம் லிங்க் ஆயிரும். அப்புறம் மனித நோய்கள் ரொம்ப முக்கியம். எவ்வளவு டிசீஸ் இருக்குது, எவ்வளவு விட்டமின் இருக்குது, இதெல்லாம் பத்தி படிக்கணும். ஓகேங்களா? மொத்தமா இப்ப சயின்ஸ்ங்கிறது கொஞ்சம் வைடு தான். ஃபாரஸ்ட் எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் சயின்ஸ் அதிகமா தான் கேட்கிறாங்க. அதனால சயின்ஸ் கொஞ்சம் நம்ம அதிகமா இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து படிச்சுதான் ஆகணும். ஓகேங்களா? எல்லாத்துலயும் தோராயம் தோராயமா ஒரு பதினஞ்சு கொஸ்டின் கேட்க வாய்ப்பு இருக்குன்னு அடுத்த வீடியோக்குள்ள நான் போட்டுறேன், ஸ்பிளிட் ஆஃப் கொஸ்டின். அடுத்து பார்த்தீங்கன்னா நடப்பு நிகழ்வுகள். ஸோ கரண்ட் அஃபேர்ஸ் படிக்கணுமா நிறைய பேர் கேட்பாங்க. PC எக்ஸாம் கரண்ட் அஃபேர்ஸ் எல்லாம் கேட்டாங்க, படிக்கணுமா? இந்த இடம் கண்டிப்பா படிக்கணும். சிலபஸ்லேயே கொடுத்துருக்காங்க. நடப்பு நடப்பு நிகழ்வுகள் செலக்டிவா படிச்சாலே போதும். நான் சொல்றேன் நிறைய விஷயம் இருக்கலாம், ஆனா செலக்டிவா. ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்துட்டீங்கன்னா நூல்களும் நூல் ஆசிரியர்களும், விளையாட்டு போட்டிகள், விளையாட்டு போட்டிகளும், விருதுகளும் பட்டங்களும். அதுக்கடுத்து இந்த இங்க வந்துட்டீங்க அப்படி பார்த்தீங்கன்னா இந்த புவி நில குறியீடுகள், இந்த புவிசார் குறியீடுகள், அப்புறம் நடப்பு பிரச்சனைகள், இந்த மாதிரி விஷயங்களை செலக்டிவா படிச்சாலே போதும். நடப்பு நிகழ்வு படிக்கிற ஒரு மேட்டரே கிடையாது. லெவன்த் டுவெல்த்து அந்த ரேஞ்ச் இருக்கக்கூடிய நடப்பு நிகழ்வு ஈஸியாக நம்ம பண்ணிக்கலாம். அடுத்தடுத்து நம்ம அது எக்ஸாம் டைம்ல நம்ம மெட்டீரியலையும் சரி நம்ம வீடியோக்களையும் நம்ம பார்த்துக்கலாம். ஓகே, அது நம்ம கிளாஸ்லயே நம்ம பண்ணிடுவோம். ஓகே, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அடுத்து பாருங்க, மூணாவது யூனிட் என்ன கொடுத்துருக்காங்கன்னா புவியியல். ஓகே, புவியியல் பொறுத்த வரைக்கும் சிக்ஸ் டு டென்த் அதிகபட்ச கவர் ஆயிரும். ஓகேங்களா? சூரிய குடும்பம், அதாவது பேசிக்ல இருந்து ஆரம்பிக்கிறாங்க. பேரண்டம், சூரிய குடும்பம், பருவ காற்று, மழைப்பொழிவு, காலநிலை, தட்பவெப்பநிலை, மண் வகைகள், நீர்வள ஆதாரங்கள். ஓகே, ரிவர்ஸ் பத்தி படிக்கணும். இந்தியா என்னென்ன மண் வகைகள் இருக்குது, போக்குவரத்து, டிரான்ஸ்போர்ட், டென்த்ல ஒரு பாடம் இருக்கும். ஓகேங்களா? அந்த பாடத்தை படிச்சாலே முடிஞ்சு போச்சு. அடுத்து மக்கள் தொகையை பத்தி ஃபுல்லா படிக்கணும். மக்கள் தொகை அடர்த்தி, பரவல், இயற்கை பேரழிவுகள், பேரிடர் நிர்வாகம். ஓகே, புவியியலை பொறுத்த வரைக்கும் இந்திய புவியியல் தான் அதிகமா இருக்கிற மாதிரி இருக்கு. ஓகே, இதை பாருங்க, சூரிய சூரிய குடும்பம், புவியின் பேரண்டம். இதை முடிச்சதுக்கு அப்புறம் இந்தியன் ஜியாகிரபி மேக்சிமம் படிச்சாலே போதும். இந்தியாவில் உள்ள ஆறுகள் இந்த மாதிரி தான் மென்ஷன் பண்றாங்க. உலக வரலாறு, இப்போ உலக புவியியல் வரலாறு, புவியியல்ங்கிறது வந்து கொஞ்சம் தேவையில்லாம தான். இந்தியாவுடைய ஜியாகிரபி படிச்சாலே மேக்சிமம் போதுமான. ஓகே, அடுத்து பாருங்க, அடுத்து இந்தியா மற்றும் தமிழ்நாடு வரலாறு மற்றும் பண்பாடு, ஹிஸ்டரி தான். ஓகேங்களா? மொத்த ஹிஸ்டரியும் நமக்கு வந்து டாபிக்கா கொடுத்திருக்காங்க. எங்க ஆரம்பிக்கிறாங்க பாருங்க, சிந்து சமவெளி நேரத்துல ஆரம்பிக்கிறாங்க. ஓகேங்களா? அதுக்கு முன்னாடி மனிதன் தோன்றிய காலம் தான் ஆரம்பிக்கல. அடுத்து பாருங்க, குப்தர்கள் போயிடுறாங்க. இடையில வேத காலம் ஒரு சிலபஸே இல்லை. ஓகே, இதுதான் சிலபஸ் படிக்கணும். உட்கார்ந்து வந்து நம்ம உட்காந்து செவன்த் எயித்து இருக்கக்கூடிய வேத காலங்களை உட்காந்து லெவன்த் இருக்கக்கூடிய வேத காலங்களை உட்காந்து உட்காந்து படிக்கக்கூடாது. ஏன்னா சிலபஸ்ல இல்லை, அப்ப அது வேணாம், விட்டுறணும். ஓகேங்களா? வேத காலம் இல்லை, மௌரிய பேரரசும் இல்லை. ஓகேங்களா? மௌரிய பேரரசுனா அசோகரை பத்தி படிக்கவே வேணாம். குப்தர்கள் வந்துடுறாங்க. குப்தர்கள் வந்துட்டு அப்புறம் டெல்லி சுல்தான், முகலாயர்கள் அப்படியே போயிடுறாங்க. ஓகேங்களா? அடுத்து பாருங்க, புராதனம் இந்திய சுதந்திரம் பெற்றது வரை, இது ரொம்ப முக்கியமானது. பாருங்க, ஒரே லைன்ல முடிச்சிட்டாங்க. எப்படி இங்க ஆரம்பிச்சு இந்தியா சுதந்திரம் பெற்ற வரைக்கும் ஆமா. அப்ப காந்தி என்ன பண்ணார், நேரு பண்ணார், என்ன பண்ணார், எல்லாத்தையும் படிச்சுதான் ஆகும். இதுல வந்து சிலபஸே இல்லை, ஒரே வார்த்தையில முடிச்சிட்டாங்க. அடுத்து இந்திய பண்பாட்டின் இயல்புகள், இந்தியாவோட கலாச்சாரம் என்ன, பண்பாடு என்ன, அப்புறம் வந்து வேற்றுமை ஒற்றுமை, இனம் நிறம் மொழி, இதெல்லாம் பார்க்கணும். இங்க வாங்க, பகுத்தறிவாளர்களின் எழுச்சி அப்படின்னு கொடுத்துட்டாங்க. தமிழ்நாட்டில் திராவிட இயக்கம், அரசியல் கட்சிகள், பெரும்பாலான திட்டங்கள், இந்த மாதிரி கொடுத்துட்டாங்க. ஓகேங்களா? அப்போ இதுல வந்து பாத்தீங்கன்னா தமிழக வரலாறு படிக்கணும், திராவிட இயக்கங்களுடைய வரலாறு படிக்கணும், நீதி கட்சி பத்தி படிக்கணும். ஏன்னா பகுத்தறிவாளர்களுடைய எழுச்சி அப்படின்னு கொடுத்துட்டாங்க. திராவிட இயக்கம் ஓப்பனாவே சொல்லிட்டாங்க, திராவிட இயக்கம். அப்ப கண்டிப்பா படிச்சுதான் ஆகணும். நீதி கட்சியில இருந்து அப்புறம் எப்படி எப்படின்னா கட்சிகள் மாறினது, அவங்களோட நலத்திட்டங்கள் என்ன, எல்லா விஷயத்தையும் நம்ம படிக்கணும், அவங்களுடைய வரலாறு படிக்கணும். அடுத்து பாலிட்டி. ஓகேங்களா? இந்திய ஆட்சியல் பாலிட்டியை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் வைடு சிலபஸ், நிறைய படிக்கிற மாதிரி தான் இருக்கும், நல்லா இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். எல்லா விஷயத்தையும் கொடுத்துருக்காங்க. இந்திய அரசியலமைப்பு, அரசியலமைப்பின் முகவுரையிலிருந்து ஸ்டார்ட் பண்றாங்க. மத்திய மாநில அரசு ஆட்சி பகுதியில் குடியுரிமை, உரிமைகளும் கடமைகளும் ரொம்ப முக்கியமானது. உரிமைகளையும் ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் அண்ட் டியூட்டிஸ், அப்புறம் மனித உரிமை சாசனம், இந்திய நாடாளுமன்றம், பாராளுமன்றம், சட்ட நிர்வாகம் எல்லாத்தையும் கொடுத்துருக்காங்கப்பா. பாலிட்டியில எதுவுமே ஸ்கிப் ஆகல, அப்படியே நீட்டா நம்ம புக்ல இருக்க எல்லா விஷயமும் அப்படியே சீக்வன்ஸா லெவன்த் டுவெல்த் இதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணுப்பா. ஓகேங்களா? லெவன்த் டுவெல்த் வந்து பாலிட்டிக்கை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணும். ஓகேங்களா? நிறைய விஷயங்கள் கொடுத்துருப்பாங்க அதுல டீட்டெயிலா. அடுத்து இந்திய பொருளாதாரம், எக்கனாமிக்ஸ், இந்திய பொருளாதாரத்தின் இயல்புகள், ஐந்தாண்டு திட்டங்கள், மாதிரிகள் எப்பவும் போல முக்கியமானது இதெல்லாம். ஓகே, கண்டிப்பா ஒரு கொஸ்டின் வந்துடலாம். ஓகேங்களா? தொழில் வளர்ச்சி, கிராம நலம் சார்ந்த திட்டங்கள் எல்லாமே அப்படியே கொடுத்துருக்காங்க. சிலபஸ் இருக்க எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஒரு சில விஷயங்கள் இந்திய பொருளாதாரத்தின் இயல்புகள், ஐந்தாண்டு திட்டம், மாதிரி, நில சீர்திருத்தம், இந்த விஷயம் எல்லாம் பாத்தீங்கன்னா டென்த்துக்குள்ள இருக்காது. இதெல்லாம் வந்து நமக்கு வந்து லெவன்த் புக்ல தான் இருக்கும். ஓகேங்களா? அதனால வந்து ஒரு சில சப்ஜெக்ட்டுக்கு நம்ம சிக்ஸ்த்து மட்டும், சிக்ஸ்த் டு டென்த் மட்டும் போதாது. என்னதான் அது ஃபாரஸ்ட் வாட்சரா இருந்தாலும் ஓகே, கொஞ்சம் வெளியும் படிக்கணும். ஓகே, அது நம்ம மெட்டீரியல், நம்ம கிளாஸஸ்லேயே நம்ம அதுக்கேற்ற மாதிரி நம்ம நோட்ஸ் கொண்டு போயிடலாம். ஓகேங்களா? ஒன்றும் பயப்பட வேணாம். ஃபர்ஸ்ட் எக்ஸாம் வர்றதுக்கு முன்னாடி நம்ம சிலபஸ் படிக்கணும், அதை நம்ம பார்த்துப்போம். ஓகேங்களா? அப்போ ஆறாவது யூனிட்டா இந்திய பொருளாதாரம். அடுத்து ஏழாவது யூனிட்டா இந்திய தேசிய இயக்கம், ஐஎன்எம் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இந்தியா நம்ம அதுல சொல்லியிருந்தோமா சுதந்திர போராட்டத்துல இருந்துக்கிற மாதிரி, அதே மாதிரி இங்க ஐஎன்எம் அப்படின்னு சொல்லிட்டு டேரக்டா கொடுத்துருக்காங்க. இந்திய தேசிய இயக்கம் மறுமலர்ச்சியிலிருந்து இந்தியாவுக்கு பிரிட்டிஷ் எப்படி வந்தாங்க, பிரிட்டிஷ் வந்தனால இந்தியாவில என்னென்ன மாற்றம் ஏற்பட்டது, இதுல இருந்து ஆரம்பிச்சு தேசிய தலைவர்களோட எழுச்சி, அதுல காந்தி, நேரு, தாகூர் இவங்க எல்லாரையும் ஓப்பனாவே கொடுத்திருக்காங்க. இது அல்லாம போராட்ட முறைகள் என்ன சார் போராட்ட முறைகள் அப்படின்னா இந்தியாவில போராட்டம் பல்வேறு முறைகள் ஏற்பட்டது. அகிம்சை முறையில ஏற்பட்டது, அப்புறம் பாத்துக்கிட்டீங்கன்னா அறவாதிகள் ஏற்பட்டது, இன்னொரு சைடு வந்து தீவிரவாதிகள், அதாவது எழுச்சிகர புரட்சிகரவாதிகள் ஏற்பட்டாங்க, இன்னொரு சைடு குண்டு எறிகிறது, இந்த மாதிரி எல்லா விஷயம் நடைபெற்றது. அப்போ போராட்ட முறைகளை படிக்கணும். அதுக்கப்புறம் தமிழ்நாட்டுல சுதந்திர போராட்டத்துடைய பங்கு, அளப்பெரிய பங்கு யாரெல்லாம் நிகழ்த்தினா ராஜாஜி, வ உ சி, பெரியார், பாரதியார் மற்றும் பலர், எவ்வளவு பேர் இருக்காங்க.
இன்னும் வந்து தமிழக சுதந்திர போராட்ட வீரர்கள் முற்காலத்துல வந்தீங்கன்னா நம்மளுடைய மருது சகோதரர்கள், பூலித்தேவர், வீரபாண்டி கட்டபொம்மன், இவங்களுடைய இவங்களுடைய வரலாற்றை பற்றி படிக்கணும். அப்ப தமிழக வரலாறையும் படிக்கணும், இந்தியாவுடைய தேசிய இயக்கத்தை பத்தி படிக்கணும். இது கொஞ்சம் வைடு டாபிக் தான் நிறைய இருக்கும். ஓகேங்களா? அடுத்து கடைசி யூனிட்டா, ஓகேங்களா, எட்டாவது யூனிட்டா என்ன வச்சிருக்காங்க அப்படின்னா ஆப்டிடியூட் வச்சிருக்காங்க, அதாவது மேக்ஸ் வச்சிருக்காங்க. அப்ப இது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? ஏன்னா மத்த யூனிட்டை விட மத்த யூனிட்ல வந்து படிக்கணும். ஆனா இங்க பாத்துக்கிட்டீங்கன்னா நம்ம அதை வந்து என்ன சொன்னா அதை பிராக்டிஸ் பண்ணணும். ஓகே, இந்த மேக்ஸ் தான் சின்ன வயசுல இருந்து நம்ம கணக்கு போடுறது நிறைய பேருக்கு விருப்பமா இருக்கும், நிறைய பேருக்கு வராது. ஆனா எல்லாமே மேக்ஸ் வந்து நமக்கு அது பக்குவமா ஆக்கிடும். ஓகே, நல்லா வந்து படிச்சுக்கலாம். நம்மளுடைய யூடியூப் சேனலே அடுத்தடுத்து ஓகேங்களா நமக்கு FORESTER எக்ஸாமுக்குன்னு தனிப்பட்ட முறையில மேக்ஸ் கொஸ்டின் வித் ஆன்சர் அந்த மாதிரி வீடியோஸ் போட்டிருக்கிறோம். கண்டினியூஸா வாட்ச் பண்ணிருக்கேன். அடுத்தடுத்து வரும் வரும் வாரங்கள்ல நமக்கு ஜிஎஸ் கூடிய கொஸ்டின்ஸ் நம்ம போடலாம். ஓகேங்களா? இப்போ மேக்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா தகவல்கள், விவரங்களை மாற்றுதல், விவரம் சேகரித்தல், தொகுத்தல் மற்றும் பார்வைக்கு உட்படுத்தல், அட்டவணைகள், புள்ளி விவரம் எல்லாமே கொடுத்துருக்காங்க. எல்சிஎம், சிம்பிளிஃபிகேஷன் எல்லாம் இதுல இருந்து ஆரம்பிக்குது வச்சுக்கோங்க. இதுல இதுவும் இருக்குது, ஆனா இதுல இருந்து சிம்பிளிஃபிகேஷன் இருந்து ஆரம்பிச்சு ஹெச்சிஎஃப் எல்லாமே கொடுத்துருக்காங்க. கூட்டு வட்டி, தனி வட்டி, பரப்பளவு, கன அளவு, நேரம், வேலை, தர்க்கறிவு, புதிர்கள், பகடை, ஓகே, ரீசனிங் முதற்கொண்டு இருக்குது. அப்போ ஆப்டிடியூடும் இருக்குது, பிளஸ் ரீசனிங்கும் இருக்குது. ஓகே, ரெண்டுமே படிச்சுதான் ஆகணும். ஓகேங்களா? இதுதான் மொத்தமா இருக்கக்கூடிய மொத்தம் எட்டு யூனிட் இருக்குப்பா. ஓகேங்களா? இப்போ சிலபஸை பொறுத்தவரைக்கும் இங்கிலீஷ்ல காமிச்சிடுறேன். ஒரே பிடிஎஃப்ல இங்கிலீஷ் நம்ம கொடுத்துருக்கோம். Okay, S S L C H S C standard தான் இருக்குது. யூனிட் ஒன்னு சயின்ஸு, கரண்ட் ஈவெண்ட்ஸு, ஜாகிரபி. ஓகேங்களா? இது அப்படியே வெப்சைட்ல இருந்து எடுத்தது தான். ஓகேங்களா? மொத்தமா கொடுத்தாச்சு. ஓகே, அப்போ ரெண்டு எக்ஸாமுக்கும் இப்போதைக்கு கூடியது பார்த்தீங்கன்னா எட்டு யூனிட் இருக்குப்பா. ஓகேங்களா? இந்த எட்டு யூனிட்டுக்கு நீங்க எப்படி படிக்க போறீங்க? ஓகே, இந்த எட்டு யூனிட்ல அடுத்து நம்ம வீடியோல எத்தனை கொஸ்டின் கேட்டுறாங்க பார்க்கலாம். எப்படி நம்ம அதை அப்ரோச் பண்ண போறோம், எந்த இதுல இருந்து நம்ம ஸ்ட்ராங் ஆகணும், எதுல நம்ம வீக்கா இருக்கிறோமோ அதை எப்படி நம்ம இன்னும் எக்ஸ்ட்ரா படிக்கணும், இந்த மாதிரி எல்லா விஷயங்களையும் நம்ம தான் அதை கத்துக்கணும். எட்டு யூனிட் கேட்டிருக்காங்க. ரைட், நான் இப்பவும் சொல்றேன், ஃபர்ஸ்ட் சொன்ன மாதிரி தான் இந்த சிலபஸ் டெம்பரவரியான சிலபஸை நம்ம எடுத்துக்கலாம். ஓகே, இது சப்ஜெக்ட் டு ரிவிஷன் தான். அதாவது என்ன அப்படின்னா இது மாறுதலுக்கு கண்டிப்பா உட்படும். நான் இதுதான் இருக்கும் அப்படின்னு சொல்ல வரல. ஓகேங்களா? எப்படி பார்த்தாலும் ஹிஸ்டரியில ஒரு சில விஷயங்கள் இப்போதைக்கு நான் இல்லை, வேத காலம் இல்லைன்னு சொன்னேன். மேபி நாளைக்கு வந்து ஆரியர்கள், சாரி, அதாவது அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மௌரியர்கள் இல்லைன்னு சொல்லியிருந்தேன். மேபி நாளைக்கு ஏதாவது சப்ஜெக்ட், அதாவது சிலபஸ் ரிவிஷன் பண்ணும்போது மேபி ஆட் ஆகலாமே தவிர சிலபஸ் கம்மியாகாது. ஓகேங்களா? அப்ப இதை ஒரு மையப்பொருளை வச்சு நம்ம படிக்க ஆரம்பிப்போம். ஓகேங்களா? ஆட் பண்ணா மட்டும் நம்ம எக்ஸ்ட்ரா அதை படிக்க போறோம், அவ்வளவுதான். ஓகே, ஆட் பண்ணலன்னா சந்தோஷம், இருக்கிற வச்சு நம்ம போதும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் எலிஜிபிலிட்டி தனியா வைப்பாங்க. அதுக்குரிய சிலபஸை நம்ம நோட்டிபிகேஷன் வந்ததுக்கு அப்புறம் ரிலீஸ் பண்ணலாம். ஓகேங்களா? அப்போ மேற்படி இன்னும் இதை எப்படி படிக்கணும்? ஓகேங்களா? நம்ம இன்ஸ்டியூட்லேயும் பார்த்தீங்கன்னா கம்மிங் டே கம்மிங் வீக்ல இருந்து பேட்சஸ் ஸ்டார்ட் பண்றோம். ஓகேங்களா? அதுக்கு அது அந்த பேட்சஸ்ல அட்மிஷன் பண்றவங்க இதற்கு தெரியக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்க. ஓகேங்களா? அடுத்தடுத்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படி பார்த்தீங்கன்னா இது எப்படி எல்லாம் ஒவ்வொரு சப்ஜெக்டையும் நம்ம எப்படி படிக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் யூனிட் ஒன் சயின்ஸ்ல எதை எப்படி அணுகலாம். ஓகே, வேற ஸ்டூடெண்ட் பார்த்துட்டு அப்புறம் ஒவ்வொரு யூனிட்ல நம்ம எப்படி பார்க்கணும், இதே மாதிரி ஒரு வீடியோ பார்க்கலாம். அது ரொம்ப பேரலா மேக்ஸுக்கு வீடியோ, ஜிஎஸ்ல எப்படி கொஸ்டின் கேட்பாங்க, அது கொஸ்டின்ஸ் வீடியோ, இந்த மாதிரி நம்ம வீடியோஸ் நம்ம பார்த்துட்டு இருக்கலாம். தொடர்ந்து உங்களுடைய சப்போர்ட்ஸ் நமக்கு தேவை. தொடர்ந்து நம்மளுடைய சேனலை வந்து வாட்ச் பண்ணிட்டே இருக்கீங்க. இன்னமும் தாண்டி இதையும் தாண்டி ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் தாராளமாக கமெண்ட்ஸ் வந்து நீங்க மென்ஷன் பண்ணலாம். ஓகேங்களா? Thank you.